நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஐஸ்வர்யா வந்துட்டு அப்படியே கொட்ட கொட்ட பூமிக்குள்ளே வந்துட்டு அமைச்சிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். கீதா ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு எல்லாரும் சாமி படத்துக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. எவ்வளவோ கஷ்டத்தை தாண்டி வந்தாச்சு. ஆனால் கார்த்தி உனக்கும் தீபாவுக்கும் வந்துட்டு கல்யாணம் நடக்கிறத கண்குளிர பார்த்து சந்தோஷப்படணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எதுவுமே வந்துட்டு எனக்கு நடக்கவே இல்லை. நம்ம தீபாவுக்கு இப்படி ஒரு கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்க. சரி சரி நடந்து முடிஞ்சதை பற்றி என்ன சொல்கிறது, இன்னொரு ஒரு நல்ல நாளை பார்த்து ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சா சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல கீதா வந்துட்டு பயப்பட ஆரம்பிச்சுறாங்க. என்னது இவங்க என்ன விட்டால் நமக்கு இவங்க கூட கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு என்ன மிஸ்டர் இது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வேற செய்து கொடுத்துட்டு இருக்க. அம்மா இப்போ தான் நீங்கள் உடம்பு சரியில்லாமல் இருக்கீங்க, அதெல்லாம் கொஞ்ச நாள் போகட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல இங்கிட்டு வந்துட்டு ஆனந்த் சொல்கிறாங்க, எதுக்கு ரொம்ப நாள் தள்ளி போனோம், நாளைக்கே நல்ல நாள் தான், நாளைக்கே வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, நாளைக்கு எதுக்கு இன்றைக்கே நல்ல நாள் தான், இன்றைக்கே வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி மீனாட்சி சொல்ல, என்ன தீபா இன்றைக்கே வச்சிடலாமா அப்படின்ற மாதிரி மைதிலியும் கேட்க, என்னது இன்னைக்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கீதா ஷாக் ஆகுறாங்க. ஆமாம் ஏன் உனக்கு விருப்பம் இல்லையா கல்யாணத்தில் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை கொஞ்ச நாள் கழிச்சே வச்சுக்கலாம், எனக்கு இப்போ தான் வந்துட்டு தலையில் அடிபட்டுருக்குல, சரியானதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கிட்ட வந்துட்டு அருணாச்சலமும் சொல்கிறாங்க, ஆமாம்மா ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு ரொம்ப அலைஞ்சாச்சு, ஒரு நல்ல நாள் பார்த்தே வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே பூஜை பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அப்புறமேட்டு ரூமுக்கு போனதும் கீதா கண்டபடி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன மிஸ்டர் உங்கள் அம்மா அப்பா பாட்டுக்கு கல்யாணத்தை இப்போ வச்சுக்கலாம் அப்போ வச்சுக்கலாம், ஏன் இப்பயே வச்சுக்கலான்னு குடும்பத்தோடு வந்துட்டு பிளான் போட ஆரம்பிச்சிட்டிங்க. அடுத்து என்ன பண்ணுவீங்க, ரூமுக்கு வந்துட்டு பூ எல்லாமே போட்டு சாந்தி முகூர்த்தத்துக்கு ரெடி பண்ணுவீங்க, நீங்களும் ஜோராக நல்லா கிளம்பி வருவீங்க. இதுதானே உங்களோட ஐடியா? என்ன நடிக்கலாம்னு கூப்பிட்டு வந்துட்டு சொந்த பொண்டாட்டியவே மாத்திரலான்னு முடிவெடுத்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாருங்க எனக்கு அதுலலாம் இஷ்டம் கிடையாது, அவங்க சொல்லும் போது என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, மற்றவங்க ஃபீலிங்ஸ்க்கும் மதிப்பு கொடுத்து பழகுங்க, உங்களுக்கு உங்கள் அம்மா அப்பா தான் முக்கியமா, மற்றவங்க நிலைமையிலேருந்து அவங்க எப்படி இருக்காங்கன்னு யோசித்து பார்க்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி வந்துட்டு கீதா சொல்ல, ஆமாம் எனக்கு எங்கள் அம்மா அப்பா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு கத்திடுறாங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் கீதா ஒரு கேள்வி கேட்டாலும் நறுக்குன்னு கேட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. என் அம்மாக்காக நான் என்ன வேணால் செய்வேன், அவங்க இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து உடம்பு முடியாமல் வீட்டுக்கு வந்திருக்காங்க, உடனே இதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசை கஷ்டப்படுத்த சொல்கிறீங்களா? எங்கள் அம்மாக்காக நான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறேன், அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி நான் ஒரு நாள் நடந்துக்க மாட்டேன். அது மட்டும் கிடையாது, உங்கள் கழுத்தில் நான் தாலி கட்டுவேன் நினச்சி கூட பார்க்காதீங்க, அப்படி ஒரு விஷயம்லாம் நடக்கவே நடக்காது, நான் கூடிய சீக்கிரம் என்னோட ஒய்ஃப் தீபாவை கண்டுபிடிச்சு நான் கூப்பிட்டு வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ம் அந்த ஐடியாலே இருங்க, தயவு செய்து இந்த பிளான் எல்லாம் வந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணணும்னு நினச்சிடாதீங்க, அப்புறம் நான் எல்லார்கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல வேண்டியது வந்துடும், நீங்கள் எனக்கு ஒரு உதவி செஞ்சீங்க, நான் உங்களுக்கு ஒரு உதவி செஞ்சேன், சரியா போச்சுன்னு பார்த்தா என்ன பெரிய ஒரு ப்ராப்ளத்தில் கொண்டு வந்து சிக்க வச்சிருவீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்க, இதெல்லாம் வந்துட்டு வெளியில ஐஸ்வர்யா ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க. கோவத்தில் கீதா திட்டிட்டு விறுவிறுன்னு வெளியில வந்து டோர் ஓப்பன் பண்ணா ஐஸ்வர்யா அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. ஹலோ உங்களுக்குலாம் மேனஸ் இல்லையா, அடுத்தவங்க பேசுறத இப்படி தான் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருப்பீங்களா, இனிமே இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கண்ணத்துல பலார்னு ஐஸ்வர்யாவை அறைய ஐஸ்வர்யா வந்துட்டு அப்படியே ஷாக்லேயே நின்றுட்டு இருக்காங்க. அது வந்து அப்படின்ற மாதிரி சொல்ல வர சொல்ல வர்றாங்க. சீ வழி விடு, இப்படி பண்ணேன்னு வச்சுக்கோ தொலைச்சிருவேன் தொலைச்சு பே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடு. இவன் நம்மளை பழி வாங்கணும்னு இப்படி பண்ணுறா, இப்படி அடிக்கிற அளவுக்கு வந்துட்டால அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சைடு வந்துட்டு ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா அவங்க அம்மா கிட்ட. என்னடி சொல்கிற, வந்துட்டாளா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம்மா கண்ணெதிர வந்து நிற்கா, எனக்கே பயங்கர ஷாக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியலம்மா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, எடி பேயா கையா இருக்க போறா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் ஆமாம் பேய் தான் வந்து நிற்கிதாக்கோ, காலெல்லாம் இருக்குமா, நானே அவள் கார்த்திக்கிட்ட உண்மையை சொல்லிட்டாளா என்னன்னு சொல்லிட்டு பயத்தில் இருக்கேன், கார்த்திக் மட்டும் உண்மை தெரிஞ்சுன்னா என்னை தொலைச்சி எடுத்துருவாரு, அப்படி இருக்கும்போது நான் எப்படிமா இந்த வீட்டில் என் ஹஸ்பண்டோட சந்தோஷமாக வாழ முடியும், இதுக்கெல்லாம் ஒரே வழி நான் தீபாவை போட்டு தள்ளுறது மட்டும்தான், அவளை போட்டு தள்ளினா தான் நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா பேசிட்டு இருக்கா. அந்த இடத்துல அருண் உட்காந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. ஐயோ இவர் எப்போ வந்தாரு, எங்க மன்னிச்சிருங்க ப்ளீஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த தீபா மேலே உள்ள கோவத்தில் அவளை மலை மேலேருந்து கீழே தள்ளி விட்டேங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுக, ஏன் ஐஸ்வர்யா இப்போ எதுக்கு தேவையில்லாம அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு காதில் இருக்கிற ஹெட்செட்டை வந்துட்டு அருண் கலட்டுறாரு. அப்பாடா ஹெட்செட் போட்டிருக்கானா, கொஞ்ச நேரத்தில் என் வாழ்க்கையே பாலா போச்சோன்னு நினச்சி பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒன்றும் இல்லை சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்துட்டு மழுப்பிடுறாங்க. அடுத்த சைடு ஹாலில் எல்லாருமே இருக்காங்க. அந்த இடத்துல தீபாவோட அம்மா அப்பா வர்றாங்க. சம்மந்தி நீங்கள் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது வந்து பார்க்க முடியல, தீபாவை வந்துட்டு கிடைக்கணுன்றதுக்காக கோயில் கோயிலாக அலைஞ்சோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு எல்லாமே தெரியும் சம்மந்தி அப்படின்ற மாதிரி சொல்ல, தீபா எதுவும் சொன்னாலா அந்த ரெண்டு பேரை பற்றி, கடத்தின இடத்துல என்ன பண்ணாங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, என் மருமக வந்துட்டா எனக்கு அதுவே போதும், அதுக்கடுத்து எல்லாமே என் பையன் பார்த்துக்கிடுவா அப்படின்ற மாதிரி சொல்ல, சம்மந்தி இங்கே பாருங்கள் என் பொண்ணு அப்படி இப்படி நடந்துக்கிட்டா எதுவும் வந்துட்டு தப்பாக நினச்சிக்காதீங்க, அவளுக்கு கொஞ்சம் மனநல சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ இந்த ஓல்டு லேடி என்ன கொஞ்ச நேரத்தில் என்னை முட்டாளாக ஆக்கிடுச்சு இவங்க முன்னாடி, என்னை பைத்தியம்னு இருந்துச்சு பாரு, ஐயோ இவங்க கூட கொஞ்ச நாள் இருந்தேன்னா நான் பைத்தியமாயிருவேன் போல அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கேன். சம்மந்தி ஜானகி தெரியாமல் பேசிட்டா, அது ஒன்றும் இல்லை, கடத்தி வச்சிருந்தாங்களா, தலையில் அடிபட்டதில் அடிக்கடி கொஞ்சம் மறதி வருமா, அதை தான் அவள் சொல்ல தெரியாமல் சொல்கிறா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுவா அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், தீபா வந்துட்டு நாங்கள் என்றைக்குமே விட்டு கொடுத்துட மாட்டோம், என்றைக்குமே தீபா வந்துட்டு எங்கள் மருமக தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னதுமே தீபாவோட அம்மா அப்பா வெளியில் வர்றாங்க. பின்னாடியே வந்துட்டு கீதா வர்றாங்க. இங்கே பாருங்க உங்களுக்குலாம் அறிவே இல்லையா, எதுக்கு சம்மந்தமே இல்லாதது அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, என்ன பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க இனிமேல் இந்த வீட்டுக்கு வர்ற வேலை வச்சுக்கிறாதீங்க, ஒழுங்கா வீட்டை விட்டு கிளம்புங்க, நீங்கள் யார் ஃபர்ஸ்ட் இங்கே வர அப்படின்னு மாதிரி கேட்க, என்னடி இப்படி அம்மா அப்பாவை எடுத்தெறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்க, பெத்த அம்மா அப்பாவை இப்படி தான் பேசுவியா அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாருங்க அப்படியே மலையிலேருந்து கீழே விழுந்தேன்னா கல்லு நடு மண்டையில் விழுந்து நரம்பெல்லாம் இடம் மாறி போயிடுச்சு, அதனால என்கிட்ட எல்லாம் இனிமேல் பேசிட்டு இருக்காதீங்க, போங்க முதல்ல இங்கேருந்து அப்படின்ற மாதிரி சொல்ல, ஜானகி இவ எவ்வளோ தூரம் பேசினதுக்கப்புறம் இனிமேல் நாங்கள் இருக்க வேணாவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த சைடு கார்த்தியும் கீதாவும் ரூமில் இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. என்னங்க உங்கள் ஒய்ஃப் வந்து நைட் ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டாங்களா, எனக்கு அதான் போட்டு பழக்கம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் போட மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், சரி சரி உங்கள் வீட்டில் ரொம்ப பேர் இருக்காங்க, யார் யார் என்னென்ன கேரக்டர்னு சொல்லிட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி ஒவ்வொரு ஃபோட்டோவாக காமிச்சு இவங்க தான் என் அம்மா அப்பா அண்ணன் அண்ணின்னு எல்லாருமே வந்துட்டு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. ஐஸ்வர்யாவை காமிக்கும் போது மட்டும் இவங்க கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் சொன்னதெல்லாம் வச்சு பார்த்தா இவங்க ஏதோ தப்பு பண்ணுற மாதிரி தெரியுது, நான் இவங்களை வாட்ச் பண்ணதை வச்சு சொல்கிறேன், உங்கள் ஒய்ஃபுக்கு இவங்களுக்கு ஆகாது போல, இவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க நீங்கள் ஏன் கூட படுத்துக்கோங்க எனக்கு கூட பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, பரவாயில்ல நான் சோஃபாவில் போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் வந்துட்டு கீதா மாடிப்படி இறங்கி கீழே வந்துட்டு இருக்காங்க. ஹாலில் வந்துட்டு ஐஸ்வர்யா சோஃபாவில் படுத்த மனைக்கே வந்துட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்க, அப்படியே ஐஸ்வர்யாவை பார்த்து கீதா அப்படியே முறைச்சிக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க, பல்ல கடிச்சிக்கிட்டே, இவ எதுக்கு நம்மளை பார்த்து இப்படி முறைக்கிறா, ஒரு வேளை வீட்டில் இல்லாட்டி சொல்ல போகிறாளோ சொல்லிட்டு பயத்தில் இருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா.